உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வருகிறதா? நிலவரம் என்ன? உக்ரைனில் கடந்த 2022ஆம் ஆண்டு தொடங்கிய போர் தற்போது வரை முடிவுக்கு வந்த பாடில்லை. இடையில சில காலம் தாக்குதல்கள் குறைந்தாலும் மீண்டும் தாக்குதல்கள் தொடங்கியிருக்கிறது. இந்த போர் உக்ரைன் மக்களை மட்டுமின்றி சர்வதேச அளவிலுமே பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனால இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர பல உலக நாடுகள் முயற்சி செய்து வருகிறது. குறிப்பா அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் தீவிரம் காட்டி வருகிறார். அதாவது தற்போது போர் நிறுத்த பேச்சுவார்த்தை குறித்து சில தகவல் வெளியாகி இருக்கிறது. அதன்படி உக்ரைன் போர் குறித்து உக்ரைன் அதிபரே இல்லாமல் பேச அமெரிக்கா முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதாவது வரும் நாட்கள்ல போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்கா மற்றும் ரஷ்ய அதிகாரிகள் சவுதி அரேபியாவில் சந்தித்து ஆலோசிப்பார்கள் எனவும் தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஆனால் சவுதி அரேபியாவில் நடைபெறும் பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் அழைக்கப்படவில்லையாம். இந்த தகவலை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தான் கூறியிருக்கிறார். அதாவது உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து உக்ரைன் அதிபரே இல்லாமல் அமெரிக்கா மற்றும் ரஷ்ய அதிகாரிகள் ஆலோசனை நடத்த இருக்கிறார்களாம். இதற்காக அமெரிக்கா சார்பாக அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மற்றும் வெள்ளை மாளிகையின் மத்திய கிழக்கு தூதர் ஆகியோர் சவுதி அரேபியாவுக்கு செல்ல இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ரஷ்யா சார்பா இந்த பேச்சுவார்த்தையில யாரெல்லாம் பங்கேற்பார்கள் என்பது குறித்த தெளிவான தகவலுமே தற்போது வரை கிடைக்கவில்லை. மேலும் மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் இறுதி சந்திப்பாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் கூட ஐக்கிய அரபு எமிரேட், சவுதி அரேபியா மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளுக்கு செல்ல உள்ளதாக கூறினார். இருப்பினும் எப்போது அவர் செல்கிறார், இந்த பயணத்தில் அவர் அமெரிக்கா அல்லது ரஷ்ய அதிகாரிகளை சந்திக்க திட்டமிட்டிருக்கிறாரா என்பது குறித்த எந்த தகவலுமே வெளியாகவில்லை. தற்போது உக்ரைனின் 1/5 பகுதியை ரஷ்யா தான் கட்டுப்படுத்துகிறது. மேலும் கிழக்கில் மெதுவாக முன்னேறி வருகிறது. மறுபுறமோ ஆயுதங்கள் மற்றும் வீரர்கள் பற்றாக்குறை காரணத்தினால உக்ரைன் திணறி வருகிறது. இதனால் போர் நிறுத்த உடன்பாடு ஏற்பட உக்ரைன் தன்னுடைய பகுதிகளில் சிலவற்றை விட்டுத்தர வேண்டியிருக்கும் என்றே தெரிகிறது. உக்ரைன் போர் கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேல் தொடரும் நிலையில் ஒரு வழியாக இந்த போரை நிறுத்த பேச்சுவார்த்தை தொடங்க இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் நிம்மதியை ஏற்படுத்தி இருக்கிறது.